அதாவது பாம்பு வந்து எப்போவுமே நம்மளை வந்து கடிச்சிடணும். கடிச்சிருச்சுன்னா உங்களுக்கு நெகட்டிவ் ஃபுல்லாக போயிடுச்சுன்னு அர்த்தம். ஏன்னா பாம்பு விஷத்தன்மை உடையது, அது வந்து தன் விஷத்தை நொறிக்கும் அப்படிங்கிற மாதிரி நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நகையும் பணமும் சேர்க்கிறவங்க கிட்ட போய் நீங்கள் எதையும் கேட்டாலும் உங்களுக்கு சேராது. ஏன்னா ஒரு பணக்காரங்கிட்ட இருந்து உங்களுக்கு பணத்தை வாங்க முடியாது. பண ஈர்ப்பு ஒரு விஷயத்தை ஒருத்தர் சொல்லிக் கொடுக்குறாங்கன்னா கண்டிப்பாக அந்த சொல்லிக் கொடுக்குறவன் ஆன்மீகவாதியாகவும் அவங்க பணம் மேல் பற்றில்லாதவர்களாலும் இருந்தவங்க மட்டும்தான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற இது வந்து பலிக்கும். எப்பவுமே ஒரு உறவினர்களுக்கு மட்டும் ஒரு கைமாத்தலாக கொடுக்குறங்கனாலே அங்கே வந்து நீங்கள் நினச்சிக்கோங்க, அந்த பணத்தை மைண்டில் வைக்கக்கூடாது, அந்த பணம் திரும்பி வராது அப்படிங்கிற மைண்ட் செட் எடுத்துக்கோங்க. இந்த குபேர முத்திரை வந்து உங்களுக்கு ஈர்த்து கொடுக்கும். அந்த பஞ்சபூதங்களை சமப்படுத்தி உங்கள் மனநிலையும் ஒருமுகப்படுத்தி நீங்கள் கேட்கக்கூடிய விஷயத்தை இந்த பௌர்ணமிகளை கேட்கும்போது உங்களுக்கு எளிதாக கிடைக்கும். இது நான் செஞ்சு சக்ஸஸ் ஆகியிருக்காங்க.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். எப்பவுமே எங்களுடைய நேயர்களுக்கு நாங்க நிறைய விஷயங்கள் திருப்பி செய்யணும், அவங்களுடைய நல்லதுல நாங்களும் பங்கெடுத்துக்கணுங்கிறதுக்காகவே உங்களுடைய சந்தேகங்களுக்கும் கேள்விகளுக்குமான விளக்கங்களை நம்மளுடைய ஆன்மீக உலால கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில நீங்க கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்ட உங்களுடைய கேள்விகளுக்கான விளக்கங்கள் இன்றைக்கு காத்துட்டு இருக்கு. இது குறித்த விளக்கங்கள் தரதுக்காக நம்ம அரங்கத்துல இணைந்திருக்காங்க ஆன்மீக ஜோதிடர், நாடி ஜோதிடர், வாஸ்து நிபுணர், சித்தயோகி அகாடமிக்ஸ் மற்றும் சித்தயோகி பப்ளிகேஷன்ஸ்னுடைய நிறுவனர் ஜெயந்தி ரவி மேம். வாங்க அம்மா வரவேற்கலாம். வணக்கம்மா.
வணக்கம்மா.
எப்பவும் போல நம்ம நேயர்களோட சில கேள்விகளோட நான் தயாரா இருக்கேன். அதற்கான விளக்கங்கள் உங்ககிட்ட இருந்து கேட்டு பெறணுமா. முதல் நேயர், என் கனவுல வந்து பாம்பு என் மேல ஏறி போகிற மாதிரி கனவு வந்தது. அதுக்கப்புறம் 2 கனவு வந்தது, எனக்கு ஞாபகம் இல்லை, ஆனா என்னை கடிக்கல, அது மட்டும் ஞாபகம் இருக்குன்னு சொல்றாங்க. இது சரியா தவறா?
அதாவது பாம்பு வந்து எப்போவுமே நம்மளை வந்து கடிச்சிடணும். கடிச்சிருச்சுன்னா உங்களுக்கு நெகட்டிவ் ஃபுல்லாக போயிடுச்சுன்னு அர்த்தம். ஏன்னா பாம்பு விஷத்தன்மை உடையது, அது வந்து தன் விஷத்தை நொறிக்கும் அப்படிங்கிற மாதிரி ஃபுல்லாக விஷத்தை இறக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி. அப்போ உங்கள் உடம்பில் உள்ள கெட்டது எல்லாத்தையுமே இந்த பாம்பு கடிச்சு எடுத்தது மாதிரி அர்த்தமாயிரும். ஆனால் பாம்பு துரத்துறதோ, பாம்பு மேலே ஏறுவதோ, பாம்பு காலை சுற்றுவதோ ஃபுல்லாகவே உங்களுக்கு நெகட்டிவான ஒரு விஷயத்தான் கொடுக்கும். கண்டிப்பாக நீங்கள் பஞ்சமி திதி அப்போ கண்டிப்பாக பாம்பு புற்றுக்கு வந்து தீபம் ஏற்றுவது, அப்புறம் முட்டை பாலெல்லாம் கொடுக்கறது, மஞ்சள் குங்குமம் போடுவது, இதெல்லாம் சிறப்பானதாக இருக்கும். கண்டிப்பாக இதை செய்யுங்க, சரியாயிரும்.
நிச்சயமாம்மா. அடுத்த கேள்வி வந்து, வணக்கம்மா, என் பேர் அர்ச்சனா. நிலவாசல்ல மாட விளக்கு வைக்கலாம், அதனால் டைல்ஸ் நான் வந்து ஒட்டியிருக்கேன். அது கண்டிப்பா வந்து மாடக்குழியில தான் வந்து விளக்கு ஏத்தணுமா, இல்லைன்னா உட்டன் ஸ்டாண்ட்லாம் இப்ப விற்குதே, நாங்க அதுல வாங்கி ஏத்தலாமா? ஏன்னா டைல்ஸ் ஒட்டிட்டேன்னு சொல்றாங்க. நிலவாசல் பக்கத்துல இருக்க சுவரில் ஃபுல்லா டைல்ஸ் ஒட்டிட்டாங்க போல இருக்கு. அதனால மாடக்குழியில வச்சுதான் ஏத்தணுமா, இல்ல நம்ம வந்து டைல்ஸ்னா நம்ம ஈஸியா அந்த உட்டன் ஸ்டாண்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம் இல்லையா, அதுல ஏத்தலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
அதாவது மாடக்குழியில் ஏற்றும் போது என்னென்னா உங்களுக்கு மண் தத்துவத்துக்குரியதாக இருக்கும் மாடக்குழி. அதே சமயம் பார்த்தீங்கன்னா மாடக்குழியில் வந்து மூன்று பக்கமும் அடைச்சு முன் பக்கம் மட்டும் தான் ஓப்பனாக இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் உட்டன் ஸ்டாண்டில் ஏற்றும் போது எல்லா பக்கமும் ஓப்பனாக இருந்து அது வந்து வெளியில் ஓப்பனாக தெரிகிற மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு அது அப்படி ஃபுல் ஓப்பனாக இருக்கக்கூடாது. அது வந்து ஒரு மாடை மாதிரி இப்படி முக்கோணத்தில் அது உட்டில் இல்லாட்ட கூட ஏதாவது ஒரு இடத்துல அப்படி முக்கோணம் மாதிரி ஃபுல் பக்கமும் அடைத்து ஒரு பக்கம் மட்டும் ஒரு வீடு மாதிரி அமைப்பில் கொண்டு வந்து அது ஒரு பக்கம் ஓப்பனாக இருக்கிற மாதிரி இருந்தால் அந்த ஸ்டாண்ட் வந்து உங்களுக்கு ரொம்ப வலிமை வாய்ந்ததாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால அந்த மாதிரி ஸ்டாண்டு வந்து உட்டன் ஸ்டாண்டாக இருந்து வெறும் டானா மாதிரி மட்டும் சில பேர் எடுத்து கீழே ஒரு பெல்லை தொங்க விட்டு அது ஒரு அலங்கார விளக்காக தெரியும் ஒழிஞ்சு மாடக்குழி விளக்குக்கு நிகராக வராது. ஆனால் மாடக்குழி விளக்கை உட்டன் இதில் செஞ்சோன்னா நம்ம எரிய எரிய வந்து அந்த உட்டன் வந்து எரிய ஆரம்பிக்கிற மாதிரி வந்துடும். அது அப்படி எரியிற தன்மை வந்துச்சாலும் நம்மளுக்கு நெகட்டிவாக இருக்கும். இப்போ நீங்கள் தீபம் எரிய எரிய இந்த இப்படி மேலே வந்து வீடு மாதிரி அமைப்பு இருக்கும்போது இந்த தீபம் ஒளி அங்கே பட்டு பட்டு அந்த நெருப்பின் ஒளி பட்டு பட்டு அந்த இடம் கருப்பாகிற எரியற தன்மை மேலே வந்து எப்போவுமே எரியற தன்மை இருக்கக்கூடாது. உட்டு வந்து எரியறக்கூடாது. நம்ம அதுவும் வீட்டுக்கு முன்னால் அது எரியும் தன்மையாக வரக்கூடாது. அதே ஓப்பனாகவும் நம்ம வந்து டானா வளத்தில் உள்ள அமைப்பில் உள்ள ஒரு இது வச்சாலும் உங்களுக்கு வந்து அது வந்து உங்களுக்கு நெகட்டிவான ஒரு விஷயத்தை கொடுக்குற மாதிரி. நெகட்டிவ்னா மாடக்குழி தன்மை இருக்காது, அலங்கார விளக்காக தான் தெரியும். ஆனால் மாடக்குழி தன்மைன்னா அப்படி கூம்பு வடிவத்தில் மேலே இப்படி இருந்து இப்படி இருக்கிற மாதிரி இருக்கும், ஒரு சின்ன வீடு மாதிரி அமைப்பில் இருக்கும். அந்த மாதிரி அமைப்பில் நீங்கள் தீ பிடிக்காத மாதிரி பார்த்துக்கிட்டு நீங்கள் ஒரு விளக்கு மாடக்குழி விளக்கை நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா அது சிறப்பாக இருக்கும். இல்லாட்டா நீங்கள் வந்து இந்த ஸ்டீலில் கூட அப்படி வைங்க, ஸ்டீலில் வைக்கலாம். ஆனால் அந்த விளக்கு வைக்கிற இடம் இருக்கு இல்லையா, அது வந்து விளக்கு நிப்பாட்ட வைக்கிற இடம் வந்து உட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. மேலே படுறது எல்லாமே ஒளி படுற இடம் ஃபுல்லாக ஸ்டீலோ பித்தாலையோ அந்த மாதிரி அமைப்பில் உருவாக்கி வச்சிங்கன்னா அது சிறப்பாக இருக்கும்.
இவ்வளோ கஷ்டப்படவே வேணாம், வீட்டில் மாடக்குழி வச்ச விளக்கு ஏற்றிடலாம். என்னம்மா சொல்றீங்க? ஏன்னா வந்து உட்டுன்னா லைட்டாக பயமாக தான் இருக்கு. ஆமாம், அந்த முக்கோண வடிவத்தில் இருந்ததுன்னா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
பிடிச்ச வாய்ப்புகள் இருக்கு. நம்ம ஓப்பனா வைக்கவும் கூடாது. ஓப்பனா அப்படி பளிச்சுன்னு விளக்கு வந்து வைக்க நாலா பக்கம் மூடி இருக்கிற மாதிரி இருக்கும். மாடக்குழி விளக்குனா நாலா பக்கம் முன் பக்கம் மட்டும் தான் ஓப்பனா இருக்கும், மீதி எல்லாமே மூடி இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி அமைப்புல சைடு ரெண்டு மூடி இருக்கணும், பின்னாலே மூடி இருக்கணும், முன்னால மட்டும் தான் ஓப்பனா இருக்கிற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி அமைப்புல உங்களுக்கு விளக்கு வைக்க முடியுதுன்னு வைங்க.
நிச்சயமா அந்த விளக்கு தான் அற்புத சக்தியை கொடுக்கும். ஸோ மாடக்குழி வச்சு விளக்கேத்துறது ரொம்பவே நல்லது. மற்றபடி ஏத்துனா அது அலங்கார விளக்கு தான். எதற்காக ஏற்றுறீங்களோ அதற்கான பலன் கிடைக்கணும்னா மாடக்குழி விளக்கே ஏத்திக்கலான்ட்டு அம்மா சொல்லியிருக்காங்க. ஸோ முடிஞ்சா ஃபாலோ பண்ணுங்க. அடுத்தது வந்து அஜய் அப்படிங்கிற நேயர் கேட்டிருக்காங்க, தியானத்தின் போது உடல் நடுங்கினால் என்ன செய்வது, என்ன காரணம்?
தியானத்தின் போது உடல் நடுங்கும். அது வந்து அதீத தியானம் வரும்போது நம்ம உடல் சமநிலைப்படுத்துவதற்காக நடுங்கக்கூடியது. அது வந்து உண்மைக்குமே அது வந்து நீங்க தியான மூச்சு காற்றை நல்லா பயிற்சி எடுக்க ஆரம்பிச்சிருக்கீங்க அப்படிங்கிறது. எல்லாருக்கும் அவ்வளோ சீக்கிரம் அந்த உடல் நடுக்கத்துக்குள்ளது வராது. ஸ்டார்டிங் லெவலில் உள்ளவங்களுக்குலாம் வராது. இந்த உடல் நடுக்கம் வந்துச்சுன்னா நீங்க அதை வந்து சமநிலைப்படுத்த தெரியணும். அதனால அந்த உடல் நடுக்கம் நரம்பு ப்ராப்ளங்களே கொண்டு வந்து விடக்கூடிய இதெல்லாம் இருக்கு. அதனால அந்த உடல் நடுக்கம் வருவதை நீங்க தவிர்க்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா ஒரு தியானம் பண்றவங்க நிறைய பேர்ட்ட கேட்டீங்கன்னா அந்த மிடில்குள்ள வருவீங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து இந்த உடல் நடுக்கம் வரும். ஸ்டார்டிங்ல உள்ளவங்களுக்கு வராது. லாஸ்ட் அந்த நல்ல தியானத்தின் உச்சத்துல இருப்பாங்களே, அந்த ஒளியில அப்படியே அப்படியே இங்க உட்காந்து அப்படியே ஆடிக்கிட்டு இருக்கிறத அப்படி உணர்வாங்க இல்லையா, அவங்களுக்கும் அந்த உடல் நடுக்கம்லாம் தெரியாது, எதுவுமே தெரியாது. அதெல்லாம் அது வந்து அமிர்த சுரப்பிக்கு சமமாயிருவாங்க. உள்ளுக்குள் அமிர்தம் சுரக்க ஆரம்பிச்சிரும் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். அவங்களுக்கும் இந்த நடுக்கம் தெரியாது. இந்த ஸ்டார்டிங்கும் இல்லாம எண்டும் இல்லாமல் சென்டர்ல வந்து நிக்கிறீங்க இல்லையா, உங்களுக்கு தான் அந்த நடுக்கத்துடைய தன்மை உணர்வீங்க. அப்பங்கும்போது நீங்க பாதி கிணறு தாண்டிட்டீங்கன்னு தான் அர்த்தம். மீதியை வந்து நீங்க சமநிலைப்படுத்தணும். அந்த உடலை வந்து சமநிலைப்படுத்துதல் ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். ஏன்னா இந்த உடல் நடுக்கம் வந்து உங்கள் நரம்புகள் எல்லாத்தையும் வீக்காக்கக்கூடியதாக மாறிவிடும். அதனால எப்படி வந்து ஒரு சாமி ஆடும்போது கால்சியம் அளவு குறையும். எந்த சாமி ஆடுற உள்ளவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தன் எல்லாருக்குமே உடலுக்குள் ஒரு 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 உணர்ச்சி உருவாகும் போது நடுக்கம் வரும். அந்த நடுக்கத்தை தான் சாமியாட்டமாக எல்லாரும் வெளியே எடுத்துட்டு வந்துடுறாங்க. ஒரு ஆடிட்டா அந்த நடுக்கம் ஓஞ்சிருது. அப்போ அந்த அந்த சக்தியை வெளியே கொண்டு வந்து கொடுத்துட்டீங்கன்னா அவங்களுக்கு வந்து கால்சியம் அளவு உடல்ல வந்து ஒரு இது ஈர்ப்பு ஒரு சக்தி குறைய ஆரம்பிக்குது. அப்பங்கும் போது அந்த நடுக்கத்தை வந்து நீங்க வந்து வெளியே எடுக்க முயற்சி பண்ணாதீங்க. அந்த நடுக்கத்தை உங்களுள் சமநிலைப்படுத்துங்க. அப்படியே ஆசுவாசப்படுத்திட்டு அப்படியே நிதானத்துக்கு போயிட்டு திரும்ப ஒரு உருவாக்குங்க. அதனால நிதானத்தின் தன்மை வந்து உங்களோட மெடிடேஷன் பவரை அதுக்கப்புறம் திரும்ப எடுங்க. இப்படி மொத்தமாக மொத்தமாக அந்த மெடிடேட் பவரை உள்ளுக்கு வாங்கி அந்த நடுக்கத்துடன் அதை வந்து வெளியே எடுத்துட்டு வராதீங்க. அது இறை சக்திக்குள்ள அறிகுறி தான். அந்த இறை சக்தியை நீங்க வெளியே எடுத்து அதை வந்து ஆர்ப்பாட்டம் எடுக்கிறது கூடாது. அதை அப்படி சமநிலைப்படுத்துறது, சாத்வீகம் அமைதியான நிலைக்கு எடுத்துட்டு வந்துட்டு திரும்ப மெடிடேட் அளவை கூட்டணும். அதாவது சரகலையை வந்து பயன்படுத்துறது ரொம்ப முக்கியமாக இருக்கும். அதை பயன்படுத்தும் போது அந்த நடுக்கெல்லாம் குறைய ஆரம்பிக்கும்.
நிச்சயமாமா, தியானத்துக்குள்ள இத்தனை விஷயங்கள் அடங்கி இருக்கா அப்படிங்கிறத அழகா வந்து விளக்கமா சொன்னீங்க. ஸோ நிச்சயமா அவர் ஃபாலோ பண்ணுவாருன்னு நான் நம்புறேன். அடுத்து நிறைய நேயர்கள் வந்து என்னோட கேள்வியை கேட்டீங்கம்மா, அதுக்காக ரொம்ப நன்றி, எனக்கு விளக்கம் தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நேயர்கள் வந்து பதிவிட்டிருக்கீங்க. மறுபடியும் ரொம்ப நன்றி, உங்க கேள்வியை கேட்டிருக்கோம், உங்களுக்கு அதற்கான விளக்கங்களும் கிடைச்சது, ஒரு பலனும் கிடைச்சது அப்படின்னு நினைக்கும் போது ரொம்பவே சந்தோஷம். அதுதான் எங்க நிகழ்ச்சியோட நோக்கமும் கூட. அடுத்து வந்து ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, வணக்கம் அம்மா, பணம் நகை உறவினர் தேவைக்கு வந்து நாங்க கொடுத்தோம், 7 வருஷம் ஆகுது, திரும்பி கொடுக்க மாட்டேன்னு சண்டைக்கு வராங்க, எப்படி திரும்ப கிடைக்க வழிவகை சொல்ல வேண்டும் அம்மா?
ஆக்சுவலாக உறவினர்களுக்கு பணமோ நகையோ ஒன்று கொடுக்கக்கூடாது. கொடுத்தா தானமாக கொடுத்துருங்க, ஓகேங்களா? எப்பவுமே ஒரு உறவினர்களுக்கு மட்டும் ஒரு கைமாத்தலாக கொடுக்குறேங்கனாலே அங்கே வந்து நீங்கள் நினச்சிக்கோங்க, அந்த பணத்தை மைண்டில் வைக்கக்கூடாது, அந்த பணம் திரும்பி வராது அப்படிங்கிற மைண்ட் செட் எடுத்துக்கோங்க. ஏன்னா அந்த பணத்தை எடுத்து நீங்கள் நினச்சி எந்த உறவினர்களாக, கூட பிறந்த அக்காவாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் நீங்கள் பணம் வந்து கொடுத்துட்டு அந்த பணத்தை திரும்பி வரும்னு எதிர்பார்த்தீங்கன்னா அந்த உறவு முறியும். நல்லா பார்த்தீங்கன்னா நல்லா மார்வாடிஸ் அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உறவுகள்கிட்டே வட்டி போட்டு வாங்குவாங்க. அப்பதான் அந்த உறவு முறியாதான். அதனால கூட பிறந்த தம்பியா இருந்தாலும் அப்பாவா இருந்தாலும் அம்மாவா இருந்தாலும் அது கூட ஒரு 5 பைசா வட்டி போட்டாச்சு நீ எனக்கு கொடுத்துரு, கூட ஒரு 100 ரூபா வச்சு கொடுத்துரு, அப்பதான் அந்த உறவு பாலம். ஏன்னா நான் பின்னால் நான் சொல்லி காமிக்கிறதோ நன்றி உணர்வுடன் இருக்கணுங்கிற தன்மையோ இல்லாமல் இருக்கிற மாதிரி ஒரு கில்ட்டி ஃபீலிங் இல்லாமல் அந்த உறவு ஃபாலோ ஆகும். அதுக்காக தான் அவங்கெல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம வந்து அப்படி கிடையாது. ஒரு கைமாத்து கொடுக்குற மாதிரி கொடுக்குறோம். கொடுக்கும்போது அவங்க கேட்டாங்கன்னா ஒன்று இப்படி கொடுப்பாங்க, இல்லாட்டா இப்போ ஒரு 1 லட்ச ரூபா கொடுக்குற இடத்துல ஒரு அவங்களாம் முடிஞ்ச ஒரு 5000 ரூபா கொடுத்துட்டு நீ எனக்கு கொடுக்கவே தேவையில்லை, இதை வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு டொனேட் மாதிரி பண்ணிடுவாங்க, தானமாக பண்ணிடணும். அப்படி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த வலிகள் இருக்காது, அது ஒரு ஃபீலிங்ஸாகவும் நிற்காது. ஆனால் உறவுகிட்ட பணம் கொடுக்காதீங்க. இப்போ நம்ம கொடுத்துட்டோம், இப்போ நம்ம வாங்கணும். அது வாங்கிறதுக்கு என்னன்னா பௌர்ணமி நிலவை எடுத்துக்கோங்க. பௌர்ணமி நிலவில் உங்கள் கைகள் 5 விரல்களையும் இப்படி மொட்டு மாதிரி இப்படி 2 மொட்டுகளாக வைத்து நல்ல பத்மாசனம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு பௌர்ணமி நிலவில் ஒரு 9 மணிக்கு தூங்கிறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி நிலவு ஒளியில போகணும். அப்படி பத்மாசனத்தை போட்டுட்டு இந்த 2 கையையும் இப்படி கூர்மையாக வச்சு மொட்டு மாதிரி தாமரை மொட்டு மாதிரி வைத்து பணம் சார்ந்த விஷயமும் நகை சார்ந்த விஷயத்தையும் அந்த நபரை சொல்லி எனக்கு நீ கொடுத்துரு, நான் கொடுத்ததை நீ எனக்கு கொடுத்துரு அப்படி சொல்லிட்டு கேளுங்க. இது வந்து இது வந்து குபேர முத்திரை மாதிரி. இந்த குபேர முத்திரை வந்து உங்களுக்கு ஈர்த்து கொடுக்கும். அந்த பஞ்சபூதங்களை சமப்படுத்தி உங்க மனநிலையும் ஒருமுகப்படுத்தி நீங்க கேட்கக்கூடிய விஷயத்தை இந்த பௌர்ணமிகளை கேட்கும்போது உங்களுக்கு எளிதாக கிடைக்கும். இது நான் செஞ்சு சக்சஸ் ஆயிருக்காங்க. ஒரு நீங்க கொடுத்ததுல வந்து ஒரு 10% கொடுத்தீங்கன்னா அதுல ஒரு 2% ஆச்சும் உங்களுக்கு வந்து வரும். ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல செஞ்சு ஒரு வாரத்துல. இது ரெகுலரா செய்யும் போது பௌர்ணமி நிலவிலிருந்து தொடங்கணும். இது ரெகுலரா செய்யும் போது ஓரளவு உங்களுடைய பணம் காசு கலெக்ட் ஆகும். ஆனால் சண்டைகள், போராட்டங்கள், உறவுகளை வீக்காக்குறது இந்த பணமும் நகையும் தான். என்னை பொறுத்த வரைக்கும் அதை வந்து ஒரு உங்களுக்கு உடம்பு சரியில்லை அதுக்கு கொடுத்த மாதிரி நினைச்சிட்டு விட்டுருங்க. இது முத்திரை மட்டும் போட்டுட்டு கிடைக்கும், கண்டிப்பா கிடைக்கும். ஆனா முழுமையாக கிடைக்கும்னு நான் சொல்ல முடியாது. ஆனா ஓரளவு நீங்க வாங்கக்கூடிய தன்மை வந்துரும். ஆனால் மீதியை வர முடியலைன்னா அவங்கள சபிக்காதீங்க. ஏன்னா உங்களுடைய தப்பு, உங்களுடைய பணம் காசு அதிகமாக இருப்பதனால கொடுக்குற மாதிரி, இல்லாட்டி நீங்க கஷ்டப்பட்டு இருக்க அவங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைச்சு உங்களை அதிக இறக்க குணமும் அதிகமாக தாராள குணமும் நீங்க வந்து ஒரு கருணையும் எடுத்துக்கோங்க, நம்மளுடைய இறக்கத்தினுடைய அன்னை தெரசாவும் எடுத்துக்கோங்க. இவங்க யாருமே வந்து முழுமையான ஒரு நல்ல பேர் வாங்க மாட்டாங்க. அதனால் இது வந்து கொடுத்ததை வந்து இதுக்கு மேல நினைக்க வேண்டாம். ஆனா இந்த முத்திரை போட்டு செஞ்சீங்கன்னா வரும். ஆனா ஒரு திருப்தியான மனநிலையோட பெற்றுக்கொள்ளுங்க. திரும்ப மனசை வந்து அங்காள பண்ணாதீங்க. அதை வந்து திருப்தி அடைஞ்சுக்கோங்க அப்படிங்கறதான் என்னுடைய கருத்து.
நிச்சயமா பணம் காசு வந்து எல்லா உறவுகளையும் முறிக்குங்கிறதுல எந்த சந்தேகமுமே இல்லை. பாருங்க, 7 வருஷம் ஆச்சு கொடுத்துட்டு கொடுத்ததை திருப்பி கேட்கும் போது பகை, அதுதான் சொல்லுவாங்க. கொடுத்ததை திருப்பி கேட்டா அடுத்தது பகை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் இவங்களுடைய வாழ்க்கையில நடந்துருக்கு. கவலைப்படாதீங்கம்மா. நீங்க வந்து அம்மா சொன்ன மாதிரி அந்த குபேர முத்திரைய பௌர்ணமி நிலவு அன்னைக்கு தொடங்குங்க. கட்டாயமா கொஞ்சமாவது வரும். இதுக்கப்புறம் நம்ம வந்து இது ஒரு பாடமா எடுத்துக்கிட்டு இவங்க மட்டும் இல்லை, பாக்குறவங்க யாராக இருந்தாலும் உறவினர்களுக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிங்க. நாம ஆசையா தான் கொடுக்குறோம், நல்லா இருக்கட்டும் தான் கொடுக்குறோம், திரும்பி வரலன்னு வச்சுக்கோங்களேன், நாம உழைச்ச காசு நாம எங்க போவோம்? அதனால கொஞ்சம் பார்த்தே கொடுங்க. கவலைப்படாதீங்கம்மா, கட்டாயமா கொஞ்சமாவது உங்களுக்கு திரும்பி வரும், நம்பிக்கையோட செய்யுங்க. அடுத்தது வந்து நான் ரிஷபராசி, ரோஹிணி நட்சத்திரம். லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணலாமாமா? ஏன்னா நம்ம கோல்டு பத்தி ஒரு வீடியோ பதிவிட்டு இருந்தோம் இல்லையா, கோல்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதனால அவங்க கேட்டிருக்காங்க, லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணலாமா, கோல்டு வேண்டாம்னு சொல்லிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு.
அடுத்த வருஷம் வந்து நீங்க லேண்ட்ல தான் இன்வெஸ்ட் பண்ண வேண்டி வரும். ஏன்னா அடுத்த வருஷத்துக்குள்ளது வந்து லேண்டுடைய வேல்யூ நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் லேண்டுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது சிறப்பாக இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து இப்போ ரோகிணி நட்சத்திரம்ங்கிறதுனால தங்கம் தான் உங்களுக்கு நல்லா இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட், ஷேர் மார்க்கெட்டிங், தங்கம், அந்த மாதிரி ட்ரேடிங், அதுதான் உங்களுக்கு சூப்பராக இருக்கும் லேண்டை விட. அதை பண்ணுங்க.
நிச்சயமா அப்புறம் இவங்களுக்கு மட்டும் எக்ஸம்ஷன், இவங்க பண்ணலாம். ரிஷபராசி ரோஹிணி நட்சத்திரங்கிறதுனால நீங்க கோல்டுல ஷேர் மார்க்கெட்டிங், அந்த ஷேர் மார்க்கெட்டிங் சைட்ல நீங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். அடுத்தது என்னுடைய பேர் சந்திரா, எனக்கு 1 கிராம் கூட வாங்க முடியல, இதற்கு காரணம் என்ன, எனக்கு ஒரு வழி காட்டுங்க.
நீங்கள் வந்து அதீத தெய்வ பக்தி உடையவர்களாக இருப்பீங்க. ஒன்று, ரொம்ப அதிக சாமி வச்சு கும்பிடுவீங்க. இல்லாட்டா உங்களுடைய கிச்சனில் சாமி ரூம் இருக்கும், இல்லாட்டா கிச்சனை சாமியாகவே ஆக்கி வச்சுருப்பீங்க. இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு கடவுளையே ஃபுல்லாக உழுக்கு இழுக்கும்போது கடவுளே வந்திருக்கும்போது தங்கம் எதுக்கு உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் வச்சுருப்பாங்க. பார்த்தீங்கன்னா நிறைய ஆன்மீகவாதிகள், ஆன்மீகவாதிகள் நீங்கள் எல்லா ஆன்மீகவாதிகள் ஆன்மீகத்தை வைத்து வியாபாரம் பண்ணவர்களை நான் சொல்லலை. ஆன்மீகவாதிகள்லாம் ரியாலான மக்களுக்கு நன்மை சொன்ன, அதாவது கிருபானந்த வாரியார்லேருந்து நம்ம சங்கராச்சாரியார் வந்து மக்களுக்கு மத தலைவர்களாக இருந்தாங்க இல்லையா, அவங்களெல்லாமே பார்த்தீங்கன்னா நகை பற்று உள்ளவர்களாக கிடையாது, நகை பணம் பற்று உடையவர்களாக இருக்காது. ஆனால் அவங்க நகை பணத்தை எப்படி சேமிக்கணுங்கிறது அவங்களுக்கு தெரியும். அவங்க இந்த நகையை இவ்வளவு சேர்த்தா சேர்க்க முடியும், அவங்க நினைச்சா சேர்க்கலாம். ஆனால் அவங்களுக்கு அது மேலே பற்று இல்லாதனால மற்றவங்களுக்கு அதை சொல்லி கொடுக்குறாங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நகையும் பணமும் சேர்க்கிறவங்க கிட்ட போய் நீங்க எதையும் கேட்டாலும் உங்களுக்கு சேராது. ஏன்னா ஒரு பணக்காரங்கிட்ட இருந்து உங்களுக்கு பணத்தை வாங்க முடியாது. அதே போல் தான் ஒரு பண இருப்பு ஒரு விஷயத்தை ஒருத்தர் சொல்லி கொடுக்குறாங்கன்னா கண்டிப்பாக அந்த சொல்லி கொடுக்குறவன் ஆன்மீகவாதியாகவும் அவங்க பணம் மேல் பற்றில்லாதவர்களாலும் இருந்தவங்க மட்டும்தான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குற இது வந்து பலிக்கும். அது சங்கராச்சாரியார், நிறைய தலைவர்கள், நம்முடைய மத தலைவர்கள் இதுக்கு உதாரணம். அதனால நீங்க எப்பவுமே நகையை சேர்க்கிறீங்கன்னா குரு தலைவராக மாத்துங்க. உங்களுடைய குருவை வந்து நல்லா குருவா தேர்ந்தெடுங்க. அதாவது இறைவனை ஃபுல்லா உங்க வீட்டுக்குள் ஆள வைக்கும் போது நீங்கள் தலைமை குருவாக மாறிவிடுவீர்கள். உங்களுக்கு பண தேவை அங்க இருக்காது, நகை தேவை தேவையில்லை. அப்போ உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கு ஃபுல்லா நகைகளை கொடுக்க தன்மையாக இருக்கும். நீங்க வந்து நகையுடைய தன்மையை இழக்க செய்வீங்க. அதனால முதல்ல நீங்கள் வந்து வாங்கும் தன்மையை உள்ளவங்களாக மாறுங்க. மாறுனீங்கன்னா உங்களுக்கு பணமும் நகையும் சேரக்கூடியதாக மாறும். அதனால எப்பவுமே இறைவனுடைய அருள் வேணும். ஆனால் தெய்வ பக்தியை சிறப்பாக சீராக எடுங்க. அதிகமாக எடுத்து உங்களுடைய தெய்வத்தன்மையில் நிறைய உலகியல் வாழ்க்கையில் உள்ள பணம், நகை இதெல்லாம் உங்களை விட்டு தூரமா நிக்க வைக்கிறீங்க. இதுதான் இங்க வித்தியாசமாக இருக்கிறது.
நிச்சயமாம்மா, நம்ம அடிக்கடி சொல்றோம், வீட்டை வந்து கோயிலாக்காதீங்க. அப்படி கோயில் ஆக்குனீங்கன்னா நீங்க வந்து தெய்வத்துக்கு கிட்ட போயிடுவீங்க, அதோட சேர்த்து உலகியல் வாழ்க்கையை நம்மளால வாழ முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தெய்வத்தை பக்தியோட எடுத்துக்கணும், உலகியல் வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை வீட்டுல எடுக்கணுங்கிறத எப்பவுமே நம்ம நேயர்களுக்காக சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. ஸோ இவங்களும் பின்பற்றுவாங்க நான் நம்புறேன். இன்றைய நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் சில கேள்விகளுக்கான விளக்கங்கள் உங்களுக்கு கட்டாயமா கிடைச்சிருக்கும் நான் நம்புறேன். எப்பவுமே போல நாங்க சொல்ல வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான், என்னன்னா என்ன சந்தேகமாக இருந்தாலும் நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல வந்து பதிவிடுங்க. கட்டாயமா உங்களுடைய கேள்விகளுக்கான விளக்கமும் வரும் வாரங்கள்ல காத்துட்டு இருக்கு. இன்றைய நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு நம்ம நேயர்களுக்கான விளக்கங்களை கொடுத்திருக்கீங்கம்மா, நன்றிகள் பல.
நன்றி.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம்.
உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது, அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.